திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமந்திரம் லிங்க புராணத்தில் ஒரு பாடல். தாங்கி 20 தோளும் தடவரை ஓங்க எடுத்தவன் ஒப்பில் பெருவலி ஆங்கு நெரித்து அமரா என்று அழைத்தபின் நீங்கா அருள்செய்தான் நின்மலன் தானே. அதாவது சிவபெருமான் கைலை இருக்கக்கூடிய அந்த கைலை மலையை ராவணன் 20 தோளும் 10 தலையும் இருக்கக்கூடியவன் அந்த மலையை தூக்கிடலாம் அப்படின்னு போய் முயற்சி பண்ணும்பொழுது இறைவன் தனது கால் விரலால் கொஞ்சம் லேசாக ஊன்னாராம். அப்போ அலறி ரொம்ப துன்பப்படுவான். தன்னுடைய தலையையும் கையையும் எடுத்து வீணை மாதிரி செஞ்சு அதில் சாமகானம் வாசிக்கும் பொழுது இறைவன் அவனுக்கு அருள் புரிஞ்சு பல வரங்களை கொடுத்தான் அப்படிங்கிறத ராவணனுக்கு மரக்கருணையும் அதுக்கப்புறம் அறக்கருணையும் செய்ததை அந்த வரலாறு சொல்லுது. ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறாரு, பறக்கும் பெருமை இலங்கை என்னும் பதியில் பொலிவாய அரக்கர்க்கு இறைவன் முடியும் தோளும் அணியார் விரல் தன்னால் நெருக்கி அடர்த்து நிமலா போற்றி என்று நின்று ஏத்த இரக்கம் புரிந்தார் உமையாளோடும் ஈங்கோய் மலையாரே. இப்படி அவன் மலையை தூக்கிக்கிட்டு அப்போ அலறானான், அப்போ அவர் அருள் புரிஞ்சார் அப்படின்னு நம்ம ஞானசம்பந்த பெருமான் சொல்வார். இங்கே அப்பர் பெருமான் சொல்கிறார் பாருங்க, அந்த தேர் ஓட்டிகிட்டு போகிற அந்த தேர் ஓட்டி சொல்கிறானா, இந்த மலையெல்லாம் உன்னால் தூக்க முடியாது அப்படின்னு சொன்னால் கூட ராவணன் கேட்காம அந்த முயற்சி பண்ணுறாராம். அந்த தேர் கையிலே மலைக்கும் தாண்டி போக முடியாது, அப்போ நான் தூக்கி இது இடைஞ்சலாக இருக்குன்னு தூக்குறாராம். சுற்றிட்டு போயிருந்தால் சாமிக்கிட்ட நல்ல வர நிறையா ஆசீர்வாதம் பண்ணியிருப்பார். அதை விட்டுட்டு அவன் பண்ணதுனால முதல்ல தண்டனை வாங்குறாரு. அதை சொல்கிறார் பாருங்க, கடிய தேர் செல்லாது கைலாயம் மீது கருதேல் உன் வீரமொழி நீ முடுகுவது அன்று தன்மமென்று நின்று பாகன் மொழிவானை நன்று முனியா விடுவிடு என்று சென்று விரைவுற்ற அரக்கன் வரையுற்று எடுக்க முடிதோல் நெடுநெடு விற்று வீழ விரலுற்ற பாதம் நினைவுற்றது என்றன் மனனே. இந்த அவனோட போகக்கூடிய தேர் விரைந்து போகக்கூடிய தேராக இருந்தாலும் கைலை மலை மேலே போகாது, உன் வேரத்தை உன்னோட வீரத்தை பெருசாக நினைக்காத அப்படின்னு சொல்லி அந்த தேர்ப்பாகன் சொன்னாலும் அவன் கூட கோபப்பட்டு வேகமாக சொல்கிறாராம். அந்த கைலை மலையை பெயர்க்க முயற்சி பண்ணுறான். அப்போ அவனோட தலையும் தோளும் மலைக்கு அடியில், கைலாய மலைக்கு அடியில் நெடு நெடு அப்படின்னு ஓசையோடு இற்று விழுந்துச்சான். சிவபெருமான் திருவடி விரலால் ஒரு சிறிய அமுக்கம் கொடுத்த உடனே அவன் உள்ளே மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். அப்புறம் வந்து இறைவன் அவனுடைய பாட்டுக்கு மயங்கி அருள் புரிஞ்சார் அப்படிங்கிறது தான் இதில் சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.